ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்குரிய தலைப்பு விளையாட்டில் வாலிபர், ஸ்போர்ட்ஸ் ஸ்டார். யோவான் 21ஆம் அத்தியாயம் 3 முதல் 11 வசனங்களை நான் வாசிக்கிறேன். சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்கப் போகிறேன் என்றான். அதற்கு அவர்கள், நாங்களும் உடனே கூட வருகிறோம் என்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படவில் ஏறினார்கள். அந்த ராத்திரியிலே அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை. விடியற்காலமான போது இயேசு கரையிலே நின்றார். அவரை இயேசு என்று சீடர்கள் அறியாதிருந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, சாப்பிடுகிறதற்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் ஒன்றும் இல்லை என்றார்கள். அப்பொழுது அவர், நீங்கள் படகுக்கு வலதுபுறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார். அப்படியே அவர்கள் போட்டு ஏராளம் மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க முடியாதிருந்தார்கள். ஆதலால் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீடன் பேதுருவை பார்த்து, அவர் கர்த்தர் என்றான். அவர் கர்த்தர் என்று சீமோன் பேதுரு கேட்ட உடனே தான் ஆடை இல்லாதிருந்தவனாய் இருந்தபடியால் தன் மேற்சட்டையை கட்டிக்கொண்டு கடலிலே குதித்தான். மற்ற சீடர்கள் கரைக்கு ஏறக்குறைய 200 முழ தூரத்தில் இருந்தபடியால் படவில் இருந்து கொண்டே மீன்கள் உள்ள வலையை இழுத்து கொண்டே வந்தார்கள். அவர்கள் கரையிலே வந்திறங்கின போது கரி நெருப்பு போடப்பட்டிருப்பதையும் அதின் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது பிடித்த மீன்களில் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்றார். சீமோன் பேதுரு படவில் ஏறி 153 பெரிய மீன்களால் நிறைந்த வலையை கரையில் இழுத்தான். இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. மனப்பாட வசனம் 1 கொரிந்தியர் 9:25. பந்தயத்தில் போட்டியிடுவோர் யாவரும் வெற்றி வாகை சூடுவதற்காக தன்னடக்க பயிற்சிகளில் ஈடுபடுவர். All athletes practice strict self-control. They do it to win a prize. ரட்சிக்கப்பட்டவுடன் சில வாலிபர் தங்கள் ஓய்வு நேரங்களை பெரும்பாலும் ஆன்மீக காரியங்களுக்கு மட்டுமே செலவிட துவங்கி விடுகின்றனர். மற்றும் சிலருக்கு இந்த விளையாட்டுகள், போட்டிகள் ஆகியவற்றை விற்று விடுவது சற்று கடினமாயிருக்கிறது.
விளையாட்டுகளில் நேரம் செலவழிப்பது நேர வீணடிப்போ என்ற உணர்வும் சிலருக்கு உண்டாகிவிடுகிறது. இந்த காரியத்தை குறித்து திருமறையில் ஏதேனும் போதனை உண்டோ? அதை நாம் இன்று சுருக்கமாக சிந்திப்போம். அநேக வாலிபர் நங்கையர் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். உங்களுக்கு இந்த கேள்வி இருக்கலாம். விளையாட்டு போட்டிகளை திருமறையானது நேரடியாக ஊக்குவிக்காவிட்டாலும் அவைகளை அது எங்கும் கண்டனம் செய்ததில்லை. விளையாட்டுகளிலிருந்து பல எடுத்துக்காட்டுகளை கையாண்டு ஆன்மீக கருத்துக்களை பவுலடியாரும் மற்ற திருத்தூதுவரும் விளக்கியுள்ளனர். ஓட்டம், போராட்டம், மல்யுத்தம், வெற்றி வாகை, முடிசூடப்படுதல், தன்னடக்கம், பின்னால் பார்க்காமல் முன்னாலேயே ஓடுதல், இப்படி அநேக விளையாட்டு போட்டிகளிலே உள்ள பதங்களை பவுலடியாரும் மற்றவர்களும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். மோசே மலையேறுவதில் கை திறந்தவன். அதேபோல் தாவீதும் குறிவைத்து எய்வதில் மிகவும் சிறந்தவன். கரெக்டாக எறிவான். அது அம்பு என்றாலும் சரி, கல் என்றாலும் சரி, ஒருபோதும் அவன் குறி தவற மாட்டான். விளையாட்டு போட்டிகளிலே நிறைய நன்மைகள் உண்டு. ஒரு நல்ல விளையாட்டு வீரன் முதலாவது உடல் கட்டுப்பாட்டை கற்றுக்கொள்ளுகிறான். 1 கொரிந்தியர் 9ஆம் அத்தியாயம் 24 முதல் 27 வசனங்களிலே அதை வாசிக்கிறோம். அவன் சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படுகிறான். அவன் எவ்வளவு தாளந்தும் திறமையும் பெற்றவனா இருந்தாலும் அதை பற்றி பேச்சே கிடையாது. Rule is rule, law is law. அவன் சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு அதற்கு உட்பட்டு அவன் விளையாடினால்தான் அவனுக்கு அங்கே பரிசு கிடைக்கும், பதக்கம் கிடைக்கும். குழு உணர்வு, இடையில விட்டுவிடாமல் தாக்கு பிடித்து முயற்சிப்பது, எப்போதும் அந்த பதக்கத்தின் மேலேயே கண்ணோட்டமாயிருப்பது, இவையெல்லாம் விளையாட்டுகளில் நிறைய உண்டு. இவையெல்லாம் கிறிஸ்தவ வட்டாரங்களில் எவ்வளவாய் குறைந்து விட்டன. கடவுள் கொடுத்த சக்தியால் தீர்க்கன் எலியா அரசன் ஆகாபின் ரதத்தை விட வேகமாக ஓடினான். சுவிசேஷகன் பிலிப்பு எத்தியோப்பியா மந்திரியினுடைய ரதத்தை விட வேகமாய் ஓடி அவனை பிடித்துக் கொண்டான்.
நான் நினைக்கிறேன், சர்வ வல்ல கடவுளின் உதவியுடன் கிறிஸ்தவ விளையாட்டு வீரர்கள் மற்றவர்களை விட 10 மடங்கு திறமையா இருக்க முடியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். அனனியா, அசரியா, மிஷாவேல் அல்லது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ வெறும் பருப்பு மரக்கறியைத்தான் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தேவ கிருபை அவர்கள் மேல் இருந்தது. மற்ற எல்லாரை பார்க்கிலும் அவர்கள் 10 மடங்கு சமர்த்தர்களாக இருந்தார். ஏன் விளையாட்டிலே தேவன் அவருடைய பிள்ளைகளை அப்படி கொண்டு வர முடியாதா? என் கடவுளால் நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்று தாவீது மார்தட்டினான். High jumpers, note this. 2002ஆம் ஆண்டு world cup, football world cup, உலக கோப்பை கால்பந்தில் பிரேசில் அணி 3ஆம் முறையாக கோப்பையை வென்றது. உடனே என்ன செய்தார்கள் தெரியுமா? அவ்வணியின் வீரர்கள் அனைவரும் மைதானத்திலேயே முழங்கால் படியிட்டு ஜெபித்து, இது ஆண்டவரால் ஆனது, this is of our Lord என்று அவர்கள் அறிக்கையிட்டது. உலகம் முழுவதும் அதை டிவியிலே பார்த்து கொண்டிருந்தது. இருண்ட ஆப்பிரிக்க கண்டத்தில் நற்செய்தியை அறிவிக்க வேர்ல்டு இவாஞ்சலைசேஷன் குருசேட் WEC பெக் என்ற இயக்கத்தை நிறுவிய C.T. Stud என்பவர் 18ஆம் நூற்றாண்டில் உள்ளவர். அவர் இங்கிலாந்தின் தலை சிறந்த கிரிக்கெட் வீரர்களில் ஒருவர். பண ஆசையும் ஊழலும் நிறைந்த விளையாட்டு வீரர் உள்ள நமது நாட்டை போன்ற நாடுகளிலே கிறிஸ்தவ வாலிபரே உண்மையான ஒரு முத்திரையை பதிக்க முடியும். இளைஞன் இயேசு ஞானத்தில் மட்டுமின்றி உடல் வளர்ச்சியிலும் அவர் தேறினார் என்று லூக்கா 2ஆம் அத்தியாயம் 52ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நன்மை பயக்கும் உடற்பயிற்சிகள், விளையாட்டுகள், NCC, scout போன்ற மாணவர் படைகள், இவை எல்லாவற்றிலும் வாலிபருடைய பலம் செலவழிக்கப்படாவிட்டால் அது பாவ காரியங்களில் பாய்ந்துவிடும். கிறிஸ்தவ சபைகளும் சங்கங்களும் தங்களது வாலிபர் நங்கையரை எப்பொழுது பார்த்தாலும் கூட்டத்துக்கு வாங்கள், கூட்டத்துக்கு வாங்கள், கூட்டத்துக்கு வாங்கள் என்று சொல்லுவதை நிறுத்தி விளையாட்டு போட்டிகளிலே அவர்கள் கலந்து கொள்ள அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். இவ்வாண்டு நடந்து முடிந்த 2004ஆம் ஆண்டு நடந்து முடிந்த ஒலிம்பிக் பந்தயத்தில் இந்தியாவிற்கு ஒரு தங்கப்பதக்கம் கூட கிடைக்கவில்லை. ஒரு வெள்ளி கிடைச்சது, அதுவும் சுடுவதில் தான். அமெரிக்கா 100 பதக்கத்தை தாண்டியது, சீனா 100 நெருக்கியது. இந்தியர்களே, நாம் எங்கே இருக்கிறோம்?
இந்த நிந்தையை, இந்த அவமானத்தை நீக்க கிறிஸ்தவ வாலிபர்கள் இதை ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன் முடியாது? என் ஆண்டவராலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொன்னானே. இன்றைக்கு உலகமானது ஒன்று சினிமா நடிகர்கள் பின்னால் போகிறது, அல்லது விளையாட்டு வீரர்கள் பின்னால் போகிறது. எதை எடுத்தாலும் விளையாட்டு வீரர்கள். ஏன் நம்முடைய கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் இதிலே தீவிரம் காட்டக்கூடாது? செய்வீர்களா? தம்பிமாரே, தங்கைமாரே, இந்த சவாலை ஏற்றுக்கொள்வீர்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, விளையாட்டிலே எங்களுடைய இந்தியா மிகவும் போட்டிகளிலே அது பின்தங்கி இருக்கிறது. இந்த நிந்தையை நீக்கி போட கிறிஸ்தவ சமுதாயத்திலிருந்து சிலரை நீர் எழுப்ப மாட்டீரா? கர்த்தாவே, எங்களுடைய சபைகளிலிருந்து நல்ல வாலிபர் நங்கையரை இதற்காக நீர் எழுப்பி இந்தியாவெங்கும் அவர்கள் செல்லுமிடமெல்லாம் இயேசுவினால் நான் இதை செய்தேன், என்னுடைய ஆண்டவரால் எனக்கு இந்த பலம் கிடைத்தது என்று அவர்கள் சாட்சி பகிர்கிற ஒரு நாளை எங்கள் கண்கள் காணாதா? எங்களுடைய தரப்பிலிருந்தே அநேக வாலிபர் நங்கையரை தேவரீர் இந்த விளையாட்டு துறையிலே, இந்த விளையாட்டு போட்டிகளிலே முதன்மைக்கு கொண்டு வர உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கிறோம். அவ்விதமாய் தீர்மானம் எடுக்கும் வாலிபர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. சபை தலைவர்களும் சங்க தலைவர்களும் அதிலும் எங்களுடைய வாலிபர்கள் கவனம் செலுத்தும்படி அவர்களை ஊக்குவிப்பார்களாக. இந்த திருவார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். நீரே எல்லா கனத்தையும் மகிமையையும் நாங்கள் செய்யும் அத்தனை காரியங்களிலும் இருந்தும் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவன் உள்ள பிதாவே, ஆமேன்.